இன்னைக்கு மருத்துவர்கள்லாம் போதகர்கள் ஐக்கியத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் போதகர்கள் ஐக்கியத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் உன்னே ஒன்று கேட்கிறேன், போதகர்கள் ஐக்கியம் நடத்துகிற தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒரு நாள் மருத்துவமனையில நீங்க போய் மருத்துவர் உட்கார்ந்து இருக்கிற அதே சீட்ல உட்கார்ந்து அவங்களுக்கு நீங்க வைத்தியம் பார்த்துட முடியுமா? அவர்களுக்கு நீங்கள் மருத்துவம் பார்க்க உங்களை அனுமதிப்பார்களா? ஒரு வழக்குரைஞர் வச்சிருங்க, ஒரு வழக்கறிஞர், ஒரு நீதிபதி, கோர்ட்ல போய் நீங்க உங்களை வாதாட விடுவாங்களா? உங்களுக்காக நீங்க வாதாடலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க ஒரு வழக்கறிஞரா பணியாற்ற விடுவாங்களா? படிக்காம, பயிற்சி எடுக்காம, ஒரு லாயருக்கு கீழே, ஒரு அட்வொகேட்டு கீழே ஒரு உடன் ஊழியராய் பணியாற்றாமல் உங்களை அந்த நீதிமன்றத்துக்குள்ள ஒரு வழக்கறிஞரா, வழக்குரைஞரா, நீதிபதியா செயலாற்ற விடுவாங்களா? மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு படிக்கணும்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இங்க அப்படி இல்லவே இல்லை. யார் வேணா செய்யலாம் அப்படின்னு ஒரு முறை யார் வேண்டுமானாலும் சுவிசேஷம் அறிவிக்கலாம். ஆனால் தேவனுடைய பரம தரிசனங்களையும் திட்டங்களையும் ஊழியங்களையும் நிறைவேற்றுவதற்கு அதற்கென்று ஒரு வழி இருக்கிறது. பணத்தை வச்சு தேவனுடைய ராஜ்யத்துல என்ன வேணா செஞ்சிடலாம். பணத்தை வச்சு ஊழியக்காரங்களை விலைக்கு வாங்கிடலாம், பணத்தை வச்சு சபைகளை விலைக்கு வாங்கிடலாம், பணத்தை வச்சு என்ன வேணா பண்ணிடலாங்கிற மாதிரி இன்றைக்கு உலகம் போயிட்டு இருக்குது. ஆனா பேதுரு ரொம்ப தெளிவா இருந்தார்.